மக்களே உடியாங்க உடியாங்க, இங்க பாருங்க யார் இருக்கான்னு தெரியுதா? நம்ம தாமரை. நம்ம தாமரையை மறுபடியும் வாங்க போறேன் காய்ஸ். ரொம்ப நாள் ஆசை வச்சிருந்தேன் வாங்கி ஆகணும்ட்டு. இங்க பாருங்க எப்படி இருக்கான்னு அட்டம் பிடிச்சிக்கிட்டு இருக்கான். நான் இன்னைக்கு கூட்டிட்டு போய் நம்ம பெரிய மான்ஸ்டர் டேங்க்ல நம்ம தாமரையை விட்ட போறேன் மக்களே. கைஸ் ஒரு விஷயத்தை நோட் பண்ணீங்களா? இந்த தாமரைக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு டைல் இல்ல, மொத்தமா மூணு டைல் இருக்கு. எப்படி இருக்கு பாருங்களேன். நான் இது வரைக்கும் மூணு டைல் வச்சு பார்த்ததே கிடையாது. அது மட்டும் இல்ல, ரொம்ப கோவக்காரனா வேற இருக்கான். மூணு டைல் வச்சா ரொம்ப கோவக்கார மான்ஸ்டர் ஃபிஷ்ஷை தான் நம்ம வாங்க போறோம்னு நினைக்கிற மக்களே. அது மட்டும் இல்ல கைஸ், நம்ம பழைய தாமரை வந்து யாரையுமே கடிக்காது. அதுவும் குறிப்பா கோல்டு ஃபிஷ் எல்லாம் அதோட ஃப்ரெண்டா நினைக்கும். ஆனா இந்த தாமரை அப்படி கிடையாதாமா, கோல்டு ஃபிஷ் மட்டும் தான் சாப்பிடுதாமா. இன்னைக்கு கொண்டாந்து போடுறேன்னு சொன்னாரு. இங்க பாருங்க, ஒரு கோல்டு ஃபிஷ் எடுத்துட்டு வராரு. பல பலன்னு இருக்கு இந்த கோல்டு ஃபிஷ்ஷை நம்ம தாமரை சாப்பிட்டுருமாமா. என்னால சத்தியமா நம்ப முடியல. நான் தாமரையை பத்து வருஷத்துக்கு மேல வளர்த்துருக்கேன். அது வந்து வெஜிடேரியன் தான். ஆனா இவன் எப்படின்னு தெரியல. அச்சோச்சோ மக்களே இங்க பாருங்க, ஐயோ முடியல, கடிச்சு ஒரே முழுங்கா முழுங்கிட்டான் காய்ஸ். இவன் உண்மையாவே மான்ஸ்டர் ஃபிஷ் தான். ஓகே காய்ஸ், நீங்க கமெண்ட் பண்ணுங்க, இந்த தாமரை குட்டியை நம்ம வாங்கிட்டு போலாமா, வாங்கிட்டு போய் எந்த டேங்க்ல விட்டு வளர்க்கலாம்? நம்ம கிட்ட மூணு டேங்க் இருக்கு, மான்ஸ்டர் டேங்க்ல விடலாமா வேணாமா? நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, கண்டிப்பா நான் அதை பண்றேன்.